வாழ்க. திடீரென்று சொல்லி ஒரு கால் ஃபோன் பண்ணி கேட்டிருந்த நேரம், நீங்களும் அடுத்த வருஷம் கிரேஸில் பேச முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் போன வருஷம்தான் இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு அதற்குரிய அனுபவங்கள் இல்லை, என்னை தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று நான் கெஞ்சினேன். ஆனாலும் இல்லை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக இதில் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நான் எவ்வளவோ ப்ளீஸ் பண்ணி பார்த்தேன், இந்த ஒரு முறை என்னை விட்டுடுங்க, நான் வேண்டுமென்றால் அதற்குரிய அனுபவங்களை பெற்ற பிறகு நான் வந்து உரையாற்றலாம் என்று சொன்னேன். அப்போது இந்த டாக் உறுதியாகிவிட்டது, ஃபாதர் உங்களுடைய பேர் அச்சடிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். அப்போ நான் சொன்னேன், அச்சடிச்சிட்டீங்களா? இப்போ மாத்துறதுக்கு வழியே இல்லையா? ஏதாவது செய்ய முடியுமா அப்படி என்று நான் கேட்டேன். அப்போது அவர்கள் சொன்னார், பிரிண்டிங் எல்லாம் நிறைய புத்தகத்திலெல்லாம் போயிற்று. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இது நான் பேச முடியாது, ஏன்னா இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஊழியக்காரவங்களாச்சே, பார்ப்பதற்கு அவர்கள் மனிதர்களைப் போல் தோன்றுகிறார்கள், ஆனால் அவர்கள் பரலோகத்திலே சென்று அந்த ஆண்டவரை தரிசித்து வரக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்களே, இந்த இடத்திலே நான் எப்படி பேச முடியும் என்று நான் கேட்டேன். அப்போது ஒரு பாடல் வந்தது, அந்த ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல, ஆண்டவருடைய ஆவியாலே ஆகும் என்ற ஒரு பாடல். நான் படுத்து கிடந்தபோது நான் இதை எப்படி பேச முடியும், என்னால் இதை நிச்சயமாக பேச முடியாது ஆண்டவரே என்று ஒப்புக்கொண்ட போது இந்த பாடல் வரிகள் அங்கே ஆண்டவர் கொடுத்தார். ஆற்றலாலும் அல்ல, அந்த ஸ்லைடில் மூன்றாவது ஸ்லைடில் இருக்கு. அந்த பாடலை நாம் இப்போது பாடுவோம். அனைவரும் முழந்தால் படி முடிந்தால் போட்டு, ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு என்ன செய்ய போகிறார் என்று நமக்கு தெரியாது, அது எனக்கும் தெரியாது. ஏனென்றால் நான் நேற்று எனக்கு அறையிலே நான் சென்றபோது ஒரே சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போது நான் ஆண்டவரிடம் கேட்டேன், ஏன் இந்த சிரிப்பு சத்தமா இருக்கு, எதுக்கு எல்லாம் ஒரே சிரிப்பு அலையா கேட்குது? அப்போது ஆண்டவர் சொன்னார், ஒரு பாவி மனம் திரும்பினால் விண்ணகத்தில் பெரும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று உனக்கு நான் சொல்லியிருக்கிறேனே என்று சொன்னார். நீங்க எல்லாம் மனம் மாறி இருக்கீங்க.
உங்களுக்கு பரிசுத்த முத்திரை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீங்க நினைச்சாலும் பாவம் செய்ய முடியாத அளவிற்கு ஆண்டவர் செய்ய முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போது நாம் உணர்ந்து என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டதுதான் எனக்கு தெரியும். நாம கண்களை மூடியவர்களாக ஆவியானவர் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் என்ன நமக்கென்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், ஒரு மேலான திட்டத்தை நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன் என்று எரேமியாவிடம் சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக அது நமக்குரிய திட்டம். இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் தாமே இந்த நேரத்தை முற்றிலும் ஆட்கொள்ளப் போவதாக அவர் சொன்னபடியே இது நடக்கிறது. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
இங்கே சுற்றி தூதர்கள் நிற்கிறார்கள். அனல் இங்கே பொழிந்து கொண்டு இருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க எல்லோருமே வைராக்கியத்தோட தான் வந்திருக்கீங்க. ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். ஆண்டவர் சொன்னாரு, ஏழை ஒருத்தன் கூவி அழைத்தார், நான் நிச்சயமாக வருவேன் என்று சொல்லி இருக்கிறேனே, அதன்படி நான் வருவேன் என்று ஆண்டவர் சொன்னபடியே வந்திருக்கிறார். நீங்களும் கூவி அழைத்தார், நிச்சயமாக ஆண்டவர் இறங்கியே தீருவார். நாம் அனைவரும் ஆண்டவரை இந்த நேரத்திலே இறக்கக்கூடிய, இந்த பூமியிலே அந்த காலத்திலே மக்கள் இறக்கினார்கள். வைராக்கியமாக அவர்கள் ஜெபித்த போது விண்ணகத்தை விட்டு இறங்கி வரக்கூடிய இறைவன் நம்முடைய இறைவன். ஆனால் நாம் அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை, ஆண்டவரே நீர் இறங்க வேண்டும் இந்த இடத்திலே, இங்கே யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் உம்மை பெற்று இந்த நாளிலே செல்ல வேண்டும். அதுல எந்த சந்தேகம் இல்லை, ஆண்டவர் செய்திருக்கிறார். இன்னும் அதிகமாக முழங்கால் அளவு போதாது, என் முழு அளவு நிரப்ப வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூவி அழைக்கப் போகிறோம். இது ஆவியானவருடைய செயல்பாடு. இங்கே மனிதனுக்கு இடமில்லை. மனிதன் மறைக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். இந்த இடத்தை முழுவதும் ஆவியானவர் கட்டுப்பாட்டிற்குள்ளே எடுத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இப்பொழுது நாம் ஆற்றலாலும் அல்ல அந்த பாடலை நாம் பாடுவோம். ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல அல்ல ஆகுமே.
எல்லோரும் ஆற்றலாலும் அல்ல,
ஆற்றலாலும் அல்ல
சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. இன்னொரு முறை எல்லோரும் சத்தமாக. ஆலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. இறங்கி வாரும் ஆண்டவரே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
மண்குடம் பொற்குடம் ஆகுமா? குறைகுடம் நிறைகுடம் ஆகுமா? மண்குடம் பொற்குடம் ஆகுமா?
ஆகுமே.
குறைகுடம் நிறைகுடம் ஆகுமா?
ஆகுமே.
தண்ணீரும் திராட்சை ரசம் ஆகுமா?
ஆகுமே.
திராட்சை ரசம் திருரத்தம் ஆகுமா?
ஆகுமே.
ஆற்றலாலும் அல்ல அல்ல சக்தியாலும் அல்ல
அல்ல
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. ஆற்றலாலும் அல்ல
அல்ல சக்தியாலும் அல்ல ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
நன்றி ராஜா. ஆமென். நன்றி இயேசுவே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
செங்கடல் பாதையாய் ஆகுமா? செத்தவர் உயிர்த்தெழல் ஆகுமா? செங்கடல் பாதையாய் ஆகுமா? செத்தவர் உயிர்த்தெழல் ஆகுமா?
ஆகுமே.
சிங்கமாடு நட்புறவு ஆகுமா?
ஆகுமே.
சிறை வாழ்வு திருவாழ்வு ஆகுமா?
ஆகுமே.
ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல அல்ல ஆகுமே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல அல்ல
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எத்தனை பேர் இந்த பாட்டை விசுவசிக்கிறீங்க? இது நடக்கும். Praise the Lord. Hallelujah. நீங்க நினைப்பதற்கும் மேலாக நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். Hallelujah. Praise the Lord.
ஆவியானவர். இன்றைக்கு நாம் பாடிய இந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் மனித கண்களுக்கு அப்பாற்பட்டது. இது மனிதனால் முடியாது, அவனால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நாம் அறிவோம். இன்னும் ஒரு முறை அந்த வரிகளை நம்ம விசுவசித்து இது ஆவியினால நடக்கும். நம்ம விசுவாசத்தின் ஆண்டுல இருந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், நீங்க விசுவசித்தபடியே நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. விசுவாசத்தின் ஆண்டுல நம்ம இருக்கிறோம்னா நம்ம என்ன விசுவசிக்கிறோம் அது நமக்கு நடக்கும். விசுவசிக்கிறீங்களா? Praise the Lord. Hallelujah. ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல அல்ல ஆகுமே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. ஆலும் அல்ல, சக்தியாலும் அல்ல,
அல்ல சக்தியாலும் அல்ல ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே ஆகுமே ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே. அனைவரும் கண்களை மூடி சில மணித்துளிகள் நாம் உள்ளத்தில் இறைவனை புகழ்வோம். ஷரபி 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 ஷரத் நிற்கிறபர்த்தி சக்கரவர்த்தி சக்கரா லபிரா பேபி சரரா லத்தி சக்கரவர்த்தி சக்ரா அச்சரா. இயேசுவே நன்றி, நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah.
நன்றி ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்கிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை எல்லாம் அழைத்து வந்த விண்ணக தேவனே, யாக்கோபின் தேவனே, வாழுகின்ற இறைவனே, எங்கள் மத்தியிலே புலப்படாமல் வந்திருக்கின்ற எங்கள் அன்பு தேவனே, உம்மை பணிந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனித எண்ணங்களை முறியடிக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, மனித புகழை முற்றிலுமாக இந்த இடத்திலிருந்து அகற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லபிரா தி சக்கரவர்த்தி சக்கரா, இங்கே அழகையினுடைய எல்லா ஆவிகளுடைய யுத்தத்திலே ஆண்டவரே, இது உம்முடைய யுத்தம் நீர் சொல்லி இருக்கின்றீர். அப்பா தகப்பனே, நான் யுத்தத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த யுத்தத்திலே வெற்றி யாருக்கு அப்பா? அந்த வெற்றியின் நாயகனே, ஒவ்வொருவர் மீதும் அது பரிசுத்த முத்திரையை பதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பரிசுத்த ஆடைகளை போர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த செங்கோலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அந்த ஆடை அணியும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த முள்முடியை அகற்றிவிட்டு ஆண்டவரே அந்த கிரீடத்தை அணிவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தாழ்ச்சி என்ற கிரீடத்தை அணிவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கொம்புகள் உடைக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, உடை தருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளங்கள் கிழிக்கப்படட்டும் ஆண்டவரே. எதை தேடி ஓடினோம் அப்பா? யாரை தேடி ஓடினோம் ஆண்டவரே? குருடர்களாக இருந்தோம் அப்பா. கண்களை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்கள் கண்களை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்களில் இருக்கின்ற குருட்டுத்தனத்தை ஆண்டவரே, அந்த செதிலை சிலோவாம் குளத்திலே சென்று கழுவு என்று சொன்னவரே, உம்முடைய பரிசுத்த தண்ணீரை எங்கள் கண்களிலே ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்களை கழுவும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, எங்கள் கண்களை கழுவும்படியாக, எங்கள் காதுகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லெபரா, எங்கள் காதுகளை சுற்றி இருக்கின்ற அந்த பாம்பை அகற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அகற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அகற்றி போடுங்க எங்கள் அன்பு தாயே. இந்த வார்த்தைகள் உண்மை என்பதை எங்களை உணர செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் தாயே. எங்கள் உள்ளத்திலே தடையாக இருக்கின்ற ஒவ்வொரு பாவங்களையும் உடை தரும்படியாக, உள்ளங்கள் திறக்கப்படும்படியாக ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல, அல்ல, ஆகுமே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
ஆகுமே.
ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
அல்ல, ஆகுமே.
ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே.
ஆகுமே.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.